எங்கள் அத்தை வந்து ரெட்ஹில்ஸில் இருக்காங்க அவங்க அடிக்கடி நான் பக்கத்தில் இருக்க சிறுவாபுரி முருகன் போய் போயிட்டு வந்தேன் சிறுவாபுரி முருகன் போயிட்டு வந்தேன் அப்படின்வாங்க அதே மாதிரி அங்கே போனால் எனக்கு வீடே கிடைக்கலம்மா வாடகைக்கு அங்கே போய் ஆறு வாரம் போனோம்மா இங்கே அஞ்சாவது வாரத்துலேயே எனக்கு நல்ல வீடு கிடைச்சிருச்சு நாங்கள் வீடு கிடைக்கிறதுக்கெல்லாம் முருகரை கேட்குறாங்களே நான் அதை மனசில் ஒரு கிண்டலாக நினச்சிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் ஏடா அது வாடகைக்கு வீடு கிடைக்கணும்னா கூட சிறுவாபுரி முருகன் கிட்ட கேட்கறதா அப்படின்னு எல்லாம் இருந்தேன் நான் இதை வந்து டான்ஸ் மாஸ்டர் சாந்தின்னு அவங்க வந்து அம்மா எனக்கு வீடு ஷிஃப்ட் பண்ணுமா குழந்தைங்கள வச்சுட்டு நான் என் ஷிஃப்ட் பண்ணின்னு இருக்கிறதா இருக்கு நான் இருக்கிற வீட்டை விலைக்கு கேட்கறேன் அவர் கொடுக்க மாட்டேன்றாரு கொஞ்சம் மக்கார் பண்றாரு அது கிடைச்சிச்சுன்னா எனக்கு நல்லா இருக்கணும் நான் உடனே ஒரு அப்ளிகேஷன் சிறுவாபுரி இம்ப்ரூவ் போய் பார்த்தா வீடு கிடைக்குமா சொல்றேன் வீடு கிடைக்குமா எங்க அத்தை அப்படி சொல்லுது நீ ஒன்னா ட்ரை பண்ணி பாரு அது எங்கமா இருக்கு ஏதோ ஹில்ஸ் தாண்டின்னு சொல்றாங்க நீ அதுக்கப்புறம் விசாரிச்சு போய்க்கோ அப்படின்னு அவங்க போக ஆரம்பிச்சாங்க இந்த ரோஜா முடியறதுக்கு முன்னாடி இத சொல்ற அவங்க போக ஆரம்பிச்சு அவங்க மூணாவது வாரத்திலேயே அந்த வீட்டு ஓனர் இது வந்து நடந்தது அது சாட்சிக்கு டான்ஸ் மாஸ்டர் சாந்தியே இருக்கிறாங்க அந்த வீட்டு ஓனர் அம்மா நான் விக்கிறேன் நீயே வாங்கிக்க என்ன லோனோ அது போட்டுட்டு லோன் கிடைச்சவங்க எனக்கு சொல்லுமா ஏதோ இருக்கிற காசை அட்வான்ஸா அப்படினும்னு எனக்கு போன் பண்ணி சொல்லு அம்மா நீங்க சொன்னாம இது நடா இது எங்க அத்தை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன் அதுக்கு அது ஒர்க் அவுட் ஆகி அது வீடு வாங்கி அந்த வீட்டை ரெனிவேட் பண்ணி அந்த வீட்டுக்கு போயிடுச்சு